சசிகலா குடும்பத்தினரை கூண்டோடு விரட்ட வேண்டும் என்று ஓபிஎஸ் தரப்பு கூறினாலும் அடுத்தடுத்து அதிமுக தலைமைக்கு அவரது குடும்பத்தினரே முன்னிலைப்படுத்தப்படுகின்றனர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக சசிகலா முதல்வராக நினைத்தார். அதற்காக காய் நகர்த்தினார். ஆனால் விதி அவரை சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு தள்ளியது. சிறையில் இருந்து ஆட்சியை நடத்திவிடலாம் என்று கட்சியின் துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரனை நியமித்தார். இவரை நியமனம் செய்தது சசிகலாவின் சகோதரர் திவாகரனுக்கு பிடிக்கவில்லை. அதிமுக இரண்டாக பிளவுபட்டுள்ளது. தற்போது இரட்டை இலையை பெற தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு ரூபாய் ஐம்பது கோடி லஞ்சம் கொடுக்க முயற்சித்த குற்றச்சாட்டில் தினகரன் கைதாகி அவரது அனைத்து கனவுகளும் சுக்கு நூறாக நொறுங்கியது. தினகரனுக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது. அதிமுகவின் இரு அணிகளை இணைக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. சசிகலா குடும்பத்தை நீக்கினால் அணிகளை இணைக்கலாம் என்று ஓபிஎஸ் அணி கூறுகிறது. தினகரனை நீக்கிவிட்டதாக அமைச்சர்கள் கூறினாலும் சசிகலா டிடிவி தினகரனை நீக்க முடியாது என்று தற்போது தினகரனின் ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் கட்சி ஆட்சியை தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள விவேக் ஜெயராமனை துணை பொதுச் செயலாளராக நியமிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சசிகலாவின் அண்ணன் ஜெயராமன் மற்றும் அண்ணி இளவரசிக்கும் மகனாக பிறந்தவர்தான் விவேக் ஜெயராமன். ஜெயலலிதா வீட்டில் வளர்ந்து வந்த விவேக் பள்ளி படிப்பை கோவையில் உள்ள சின்மயா மிஷன் சர்வதேச பள்ளியில் முடித்தார். பின் ஆஸ்திரேலியாவில் உள்ள Macquarie Graduate School of Management கல்லூரியில் இளங்கலை பட்டமும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பூனேவில் உள்ள சிம்பயாசிஸ் கல்லூரியில் எம்பிஏ மார்க்கெட்டிங் படிப்பை முடித்தார். பெங்களூரில் வேலை செய்து வந்த அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அதிமுகவினரால் அறியப்பட்டுள்ளார். சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் இல்லாத நிலையில் தற்போது அதிமுக கட்சியை ஆட்டி படைப்பது விவேக் ஜெயராமன் தான் என்று கூறப்பட்டு சசிகலா சிறைக்கு சென்ற பிறகு அவரது சொத்துக்களை நிர்வகிப்பது யார் என்று உளவுத்துறை அளித்த அறிக்கையில் அது விவேக் ஜெயராமன் என்பது தெரிய வந்துள்ளது. திவாகரனின் தரப்பை அதிமுகவுக்குள் நுழைய விடாமல் தினகரனின் தளபதியாக நின்று வருகிறார் விவேக் ஜெயராமன். இதனால் கடுப்பில் உள்ளாராம் திவாகரன். அண்ணன் மகன்தான் என்றாலும் தனது மகனை அரசியலுக்கு கொண்டு வர முடியவில்லையே என்ற ஆதங்கம் திவாகரனுக்கு உள்ளது. இது சமூக வலைதளங்களில் நடக்கும் மோதலை வைத்தே அறிந்து கொள்ளலாம். விவேக் ஜெயராமன் படித்தவர், இளம் வயது என்பதால் கட்சியை வழிநடத்த சரியான நபர் என்று சில எம்எல்ஏக்களும் கருதுகிறார்களாம். போயஸ் தோட்டத்தில் சிறு வயதில் இருந்து வளர்ந்தவர் என்பதாலும் ஜெயலலிதாவின் பாசத்திற்கு உரியவர் என்பதாலும் மக்களின் ஆதரவையும் பெற்றுவிடலாம் என்று கூட்டி கழித்து கணக்கு போடுகிறார்களாம் சில எம்எல்ஏக்கள். அதிமுகவில் ஜெயலலிதாவிற்கு பிறகு பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் பதவியில் எழுபத்தி இரண்டு நாட்களுக்கும் மேலாக அமர்ந்து அதிகாரம் செலுத்த முடியவில்லை. ஒருவேளை விவேக் ஜெயராமனை சசிகலா அறிவித்தால் அவரை அமைச்சர்களோ கட்சியின் மூத்த நிர்வாகிகளோ ஏற்றுக்கொள்வார்களா அல்லது போட்டுக் கொடுத்தல் மூலம் இவரும் மத்திய அரசின் சீற்றத்துக்கு ஆளாவாரா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.